வணக்கம் அவர்களே, இது கனடா தமிழர்கள் சில தமிழர்கள், கனடாவில் இருக்கிற சில தமிழர்கள் படுற கஷ்டங்கள் சம்பந்தமாக ஒரு வீடியோ, ஒரு விளக்கம் கூட சொல்லிக்கொள்ளலாம். என்ன அப்படின்னு சொன்னா, சில விடயங்கள் நடக்கும். கனடா இருக்கிற தமிழர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போவார்கள், யாழ்ப்பாணத்துக்கு போக வேண்டி வரும், அதாவது இலங்கைக்கு போவார்கள். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு போக மாட்டார்கள். அவருடைய பூர்வீகம் யாழ்ப்பாணமாக இருக்கும். அவர் கொழும்புல போயிட்டு வந்து தங்கிட்டு திரும்பி வந்துடுவார்கள். அது கொழும்புல இருந்து கொண்டு சிங்கள பகுதியில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸை பார்த்துட்டு அப்படியே திருப்பி வாரார்கள். இப்படி ஒரு பழக்கம் இப்படியும் சில தமிழர்களிடம் வந்து இருக்கின்றது. அப்போ இதுக்குள்ள எங்கே சிக்கலன்னு சொல்லி எங்களுக்கு சில இப்போ அண்மையில் நடந்த சில சம்பவங்களை வச்சுக்கொண்டு எங்களுக்கு தகவல் வந்து கிடைத்தது. அதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த விளக்கத்தை தாரோம். முக்கியமாக சில திருமண ஏற்பாடுகள். இப்போ மணமகளோ மணமகனோ யாழ்ப்பாணத்தில் இருக்க என்ன நடக்குன்னு சொன்னால், அங்கே தான் சொந்தக்காரர் இருப்பினும், இல்லை கனடாவில் மிச்சக்காரர் இருப்பினும். ஆனால் இங்கே ரெண்டு இடத்துலையும் கல்யாணம் வீடு வைக்க மாட்டோம். கொழும்புலான் வந்து கல்யாணம் வைக்கணும். அங்கே மண்டபத்தை புக் பண்ணி அங்கே தான் வந்து அதை, அதாவது அந்த யாழ்ப்பாணத்துலேருந்து ஒன்று இங்கே வரணும் அப்படின்ற மாதிரி. சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கத்தானே வேணும், தெரியத்தானே வேணும். இப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தா என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் அந்த வடபகுதிக்கு வந்து வரக்கூடாது, தாங்க வரையில தான் எங்களுக்கு பயமாக இருக்குது அந்த கனடா என்ற சில தமிழர்களுக்கு. அதாவது கொழும்பு வரைக்கும் மேலே வரக்கூடிய மாதிரி இருக்காம். கொழும்புல இருந்து வடபகுதிக்கு வர்றதுக்கு அவங்க கொஞ்சம் பயமாக இருக்குதாம். ஏன்னு சொன்னாங்க நடக்கிற பிரச்சனைகள்லாம் அதாம் இதாம் அப்படின்னு சொல்லி, அதாவது வால்வெட்டோ ஏதோ அதாம் இதாம்னு சொல்லி சில எப்பாவது வர்ற செய்தி அல்லது எங்கள்ட இணையதளங்கள் யூடியூப்பில் போடப்படுற சில செய்திகளை மேற்கோள் காட்டி நாங்கள் வர இயலாது என்ற மாதிரி வந்ததுன்னு சொல்லி ஒரு செலவை இழுத்து விட்டு அவையில் அங்கே வர வச்சு செய்து கொள்கிறார்கள். சரி, எங்களுக்கு இதில் ஒரே ஒரு கேள்வி தான் இருக்கு. என்னன்னு சொன்னால், ஓகே, நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்படி இப்படி நடக்குன்னு சொல்லி ஒரு சம்பவத்தை எடுத்து வைங்க. ஒரு மாதத்துக்கு இவ்வளவு சம்பவம், இத்தனை வாள்வெட்டு, இத்தனை கஞ்சா, இத்தனை பிரச்சனைன்னு சொல்லி ஒரு சம்பவம் எடுத்து வச்சுக்கொண்டு லிஸ்ட்டை, அதே ஒரு மாசத்துல கனடாவில் தமிழர்கள் இருக்கிற பகுதியில் எவ்வளவு நடக்குது, இதுக்குள்ள எவ்வளவு தூரம் தமிழர்களே நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கணும் அப்படின்னு லிஸ்ட் எடுத்து பார்த்தால் உண்மையாக சொன்னால் கனடாலாம் கூட இதே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாடசாலைகளாக இருக்கிறதும் வேறு இருக்கிறதும் சரி, எல்லாம் ஒழுங்காக தான் நடந்து கொண்டிருக்கு. கனடாவை ஒப்படைக்க கிட்டத்தட்ட 500 வீதம் 1000 வீதமே வந்து சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். எந்த இந்த பிரச்சனை வயசாக பார்க்க எந்த பிரச்சனையும் இல்லாமலே இயங்கிக் கொண்டே இருக்குது பல பாடசாலைகள். ஆனால் அதே போல் சட்ட ஒழுங்கு சரி வேறு இதுகளையும் அது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். ஆனால் என்ன, கனடாவில் இருக்கிறவங்களுக்கு இது பெருசுமாக தான் தெரியும். காரணம், அவைக்கு இங்கே நேர என்ன நடக்குன்றது தெரிய போறல ஊரில். சரியா, ஊரில் பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொல்லி சொன்னால், சும்மா சொல்லுவோமே, ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவான செய்தியை கூட யூடியூப்ல குழப்பம் மட்டும் போட்டாலும் பயங்கரம் மட்டும் போட்டாலும் தான் 10 பேர் கூட பார்க்குறான். அதாவது 10,000 வியூவரும் இல்லை 20,000 பேர் பார்ப்பாங்க. அதே ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கூட ஒன்றுமே பார்க்க மாட்டோம். அப்போ இங்கே என்ன நடக்குன்னு சொன்னால், ஊடகம் தான் ஊரில் இருக்கிற விஷயத்தை வந்து வெளிநாட்டுக்காரர் தெரிய போகுது. அதாவது ஊடகத்துக்குள்ளால தான் வெளிநாட்டில் இருக்கிற வந்து ஊரை பற்றி அறிய போயிடும். அப்போ ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ஊடகம் நடத்துறவன் வந்து இதோட தொழிலாக தான் பார்க்குறான். உண்மையில ஊடகங்கள் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னால், மக்களுக்கு உண்மையாக சொல்கிற மாதிரியோ மக்களுடைய சேவையை செய்கிற மாதிரி தான் வந்து உண்மையில ஊடகங்கள் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் இல்லை, அது ஒரு வாழ்வாதார தொழில் மாதிரியும் ஆயிட்டு, அதை விட என்ன குறுகிய காலத்துல பணம் சம்பாதிக்கின்ற ஒரு விஷயமாகவும் மாறிட்டு. அப்போ அப்படி மாறிக்கு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அவனை பொறுத்தவரைக்கும் வியூ தான் காசு. அப்போ என்ன பிரட்டினால் வியூ வரும் அப்படின்னு பார்க்கிக்க, அது முதல் பிரச்சனை இது. ஊடகத்தை வந்து தொழிலாக எடுத்தது. ரெண்டாவது விஷயம், எங்கண்ட மக்களுடைய பலவீனம் என்னென்னா, பயம் காட்டினால் இல்லை பரபரப்பு காட்டினா மட்டும்தான் பார்ப்பினோம். நல்ல செய்தி ஒன்றுமே பார்க்கறதில்ல. ஊர்ல நல்லது நடக்கிற இதை எந்த செய்தி போட்டாலும் ஒன்றுமே பார்க்கறதில்ல. அப்போ கடைசி என்ன நடந்துன்னு சொன்னா, எந்த ஊடகமே வந்து நல்ல செய்தியில போடுறதில்ல. ஏன் ஒருத்தன் பாஸ் பண்ணி நல்லா வந்தா கூட அதை போட மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அது வராது. அதே எங்கே அதை ஓடிட்டாங்கன்னு சொன்னாலோ, இல்லை ஒரு கள்ள தொடர்போ, இல்லை ஒரு கொலையோ, இல்லை திருட்டோ, இல்லை 10 பேர் உடல் சிதறி பலியோ, அப்படியா செய்தி போட்டால் தான் டக்குன முழு பேரும் பார்க்குறாங்க. இல்லைங்க? அப்ப எங்களை உண்மையில என்ன இருக்குன்னு சொன்னா, நீங்கள் பயத்தையும் பரபரப்பையும் பார்த்த உடனே என்ன பார்த்து பார்த்து பழகி பழகி ஊடகங்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னா, உங்களுக்கு இதுதான் பிடிக்குமான்னு கேட்டகரைஸ் பண்ணி அவன் அதையே தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்கிறான். அப்ப நீங்கள் பார்க்க பார்க்க என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னா, ஓகே ஊரா இது என்ன இது மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். சரியா? இப்படி தெரிஞ்சோன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்த்து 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 பாருங்க. நீங்கள் இந்த பக்கம் வர்ற இல்லை தானே, நீங்களும் அப்படியே பயத்தில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு வரவும் ஐடியா இல்லை என்ன நடக்கும்னு சொன்னா, அப்படியே நீங்கள் ஒரு பயத்தின் மொத்த உருவமாய வந்து உங்களுக்குள்ளாத ஒரு பெரிய மரம் விதை விட்டு மரமே வளர்ந்துட்டு ஒரு பயம். நீங்கள் அதுக்கு பிறகு அதில் வருவீங்களா? வரவே மாட்டீர்கள். உங்களுக்கு நாங்கள் $1 மில்லியன் தாரோம் அப்படின்னு சொன்னால் கூட இங்கே வராமல் இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்கணும். சரியா? இப்போ இப்படித்தான் நிலைமை இருக்குது. இதில் மக்கள்லையும் பிழை இருக்குது, ஊடகங்கள்லையும் பிழை இருக்குது, ஊரில் இருக்கிற ஆக்கள்லையும் பிழை இருக்குது. ஆனால் உண்மையான நிலைமை என்ற சரியான வித்தியாசம் இது எல்லாருக்கும் தெரியணும்னு இல்லை. காரணம் இதை சரியா தெரிஞ்சு வச்சிருக்கவங்க வந்துட்டு தான் போகிறாங்க. அவருக்கு எந்த நாடாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் ஊருக்கெல்லாம் போய் போய் தான் வராங்க. சரியா? அப்ப ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும் நிலைமை. இப்போ யாருக்கு பிள்ளைன்னு சொன்னால் சரியான முறையில் ஊரை பற்றி தெரியாது. ஏன்னு சொன்னால் அவங்க இங்கே ஊரில் சொந்தக்காரர் இல்லை, மொத்தமாக கனடாவில் இருக்கீங்க, இல்லது கனடாக்குள்ளேயே ஊறி போயிருக்கீங்க வந்து அதுக்கு ஊரை பற்றி உண்மையாக சரியாக தெரிய வராது. இப்போ எங்களுக்கு இதுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி வருது, முழுசா அங்கே போயிட்டீங்கன்னு சொன்னால் அப்புறம் ஏன் இங்கே எதுக்குள்ள பொம்பளை மாப்பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கிறீர்கள், அப்புறம் அவங்களையும் கிளம்புக்கு வர சொல்றீங்கன்றதுதான் வந்து பெரிய சிக்கல். அப்போ அதுலேயே ஒரு விஷயம் தெரிய வரும் என்னன்னு சொல்லி சொன்னா, இவன் கள்ளத்தனம். அப்போ அங்கே சரியான பெண்கள் சரியான ஆண்கள் இவை கிடைக்கல, இல்லை இருக்கிறாக்களை இவ சரியில்லைன்னு நினைக்கணுமோ, இல்லை ஊர்ல இருக்கிறவன் சரியா இருக்கணும்னு சொல்லி சொன்னால், ஒரு சரியான மனிதர் சரியான சூழலை தான் இருப்பினும். சரியான சூழல் தான், சூழலும் வந்து மனிதர்களை வந்து உருவாக்கும். என்ன மக்களும் சூழலை உருவாக்கிவிடும், அதே போல சூழல்களும் மனிதர்கள் உருவாக்கிடும். அப்ப சரியான மனிதர்கள் யாழ்ப்பாணம் இருக்கின்ற அப்படின்னா தேடி தேடி வந்த பெண்ணையும் மாப்பிள்ளையும் எடுக்கிறீர்கள். அப்படி எடுக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னாலே அப்ப அங்க சரியான சூழலும் இருக்குன்னு தான் அர்த்தம். பிறகு ஏன் அந்த ஊரை மட்டும் பழிக்கிறீங்க? உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கொள்றீங்க சரியான முறையில. ஏன் அதை மட்டும் இதை பழிச்சுப்படி அங்க வரக்கூடாங்கெல்லாம் கூடான்ற மாதிரி ஒரு பிராண்ட் பண்றீங்க? சரி, இவ்வளங்காங்க நீங்க ஏன் சரியா உண்மையான தகவல் என்னன்றதையே நீங்க அறிய முற்படுறீங்க இல்லையே, அதான் இன்னும் பிரச்சனை. இது ஒரு பெரிய சிக்கலாயே மாறிக்கொண்டு வருது. எங்களுக்கு கிடைத்த தகவல்கள் அடிப்படையில் இந்த விளக்கத்தை உங்களுக்கு தந்திருக்கிறோம். தயவு செய்து உண்மை நிலைகளை அறிகிறதுக்கு விரும்புங்கள். நீங்கள் சொந்தமாக சிந்திச்சும் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா நீங்கள் கனடாவில் இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கனடாவில் என்ன இருக்குன்ற வடிவா தெரியும். சரியா? அதோட ஒப்பிட்டு பார்க்க ஊரில் போய் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, ஒரு நாளுமே நடக்காது. அது நீங்கள் இன்னும் 100 வருஷம் போய் கனடா காணா போனா போனா கூட இங்கே வந்து அப்படி நடக்க போகிறது இல்லை. ஏன்னு சொன்னால் இது இந்த இயல்பு, இந்த மண் இயல்பு வேறு, இங்கே அப்படி செய்யலாது. சரியா? அப்ப நீங்கள் அதை சரியாக விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கடைசியாக எங்கண்டவரை பற்றியும் விளக்கம் இல்லாமல் கனடா பற்றியும் விளக்கம் இல்லாமல் ரெண்டும் கெட்டானுக்கலான்னு போக போறீங்களா? சில சமூகத்தில் இருக்கிற சில பேர் இப்படி போக போறீங்களோன்ற கவலை இருக்குது. ஏற்கனவே பலர் போயிட்டீங்களன்ற தகவலும் எங்கள்கிட்ட இருக்குது. பார்க்கலாம் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் இருந்தால் எங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.